ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ராகி மாவு வச்சு ராகி புட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இப்போது அரை கிலோ ராகி மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ராகி மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த அரை கிலோ ராகி மாவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக இந்த ராகி புட்டோட மெயின் பார்ட்டே பார்த்திங்கன்னா அதை இந்த தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணுறது தான். தண்ணி வந்து எந்த அளவுக்கு தெளித்து மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி நிறையா பேர்த்துக்கு அந்த ஒரு டவுட் இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ நான் அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன் இல்லையா, அதுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா 250 ml தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது நம்ம இந்த படி அளப்போம் இல்லையா, அதில் வந்துட்டு 1/4 கிலோ அரிசி அளப்போம் இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா இந்த மாவு 2 படி வரும். ஸோ வந்து அந்த படி அளக்கிற அந்த ஒரு டம்ளர் இருந்துச்சுன்னா அதில் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது 250 ml தண்ணி வந்து இதில் ஃபுல்லாக நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை இந்த மாதிரி வந்து தெளித்து தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி கட்டியாக வராமல் இப்படி உதிரி உதிரியாக கொஞ்சம் அந்த தண்ணியை தெளித்து தெளித்து மொத்தமாக அந்த 250 ml தண்ணியை ஃபுல்லாகவே இதில் ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். பாருங்கள், நான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறேன். இப்போது தண்ணியை பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்து இப்படி பிடிச்சா ஒரு மாதிரி வர வரன்னு உருண்டை வந்துட்டு இப்படி அந்த மாவு ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், இந்த பதம் வர வரைக்கும் தண்ணி தெளித்து நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம தேங்காவை துருவி எடுத்து வச்சுக்கணும். புட்டுக்கு வந்து தேங்காய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்துட்டு துருவி எடுத்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புட்டு செய்கிறதுக்கு வந்து அந்த குழாய் இருந்துச்சுன்னா நல்லா ஈஸியாக நம்ம புட்டு செஞ்சிடலாம். அப்படி குழாய் இல்லை பாருங்கள், இந்த மாதிரி குழாய் இல்லை அப்படின்னும் போது இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் துணி விரித்து அதுக்கு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம அந்த மாதிரி புட்டு செய்யலாம். இல்லை அந்த மாதிரி வேண்டாம், உங்களுக்கு இந்த மாதிரி இந்த குழாயில் போட்ட மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த தேங்காய் மூடி இருக்கு இல்லையா, இதில் இந்த தேங்காவை ஃபுல்லாக எடுத்துட்டு இந்த மூடியில் போட்டுட்டு கூட நம்ம புட்டை நல்லா செய்யலாம். நல்லாவே நமக்கு வந்து சூப்பராக இந்த குழாயில் நமக்கு வேகிறத விட இந்த தேங்காவோட இதில் நம்ம போட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக நமக்கு அந்த புட்டு வெந்து வரும். ஒன்றுமே இல்லை, இந்த பின்னாடி பக்கம் இருக்கிற இந்த 3 ஹோல்ஸில் ஒரு ஹோல்ஸை மட்டும் இந்த மாதிரி நம்ம எடுத்து விட்டுறலாம். அவள் தான் அந்த குக்கர்லேருந்து நமக்கு ஆவி போய் சீக்கிரமாக இதில் வந்துட்டு நமக்கு அந்த புட்டு வந்து வெந்து வரும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தேங்காய் மூடியில் நம்ம போட்டு புட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா அதிகமாகவே பிடிக்கும். பாருங்கள், நான் நல்லா ஹோல்ஸ் போட்டு எடுத்துட்டேன். இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தேங்காவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த ராகி மாவை இதில் போட்டுக்கலாம். மாவை பார்த்திங்கன்னா போட்டு அமுத்தி வந்து அந்த குழாயிலே ஆகட்டும் இல்லை இதுலேயும் பார்த்திங்கன்னா அமுத்தி போடக்கூடாது, லைட்டாக மேலாக இந்த மாதிரி போட்டு விடணும். அமுத்தி அமுத்தி போட்டோம் அப்படின்னா அது சரியாக வேகாது. ஸோ இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நம்ம இந்த பாருங்கள் மேலே வரைக்கும் ஃபில் பண்ணியாச்சு. இந்த ஒரு மூடியில் நம்ம செய்கிற புட்டே பார்த்திங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு போதுமாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு மூடி பிடிக்கும். ஸோ உங்ககிட்ட குழாய் இல்லைன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம், இந்த மாதிரி தேங்காய் மூடி வச்சுட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். மறுபடியும் மேலாக வந்துட்டு தேங்காய் துருவலை போட்டு விட்டுறலாம். இப்போது குக்கரில் தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டுட்டு அந்த மூடிக்கு மேலே இருக்கிற விசிலை எடுத்துடலாம்.
கரெக்டாக அந்த தண்ணி கொதிச்சு வர ஆவி இந்த தேங்காய்க்குள்ளார போகிற மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி ஃபிட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுட்டு அடுப்புக்கு மேலே வச்சு விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கூட இல்லை, நமக்கு மேலாக இந்த ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆவி வந்துட்டாலே வந்து புட்டு நமக்கு வெந்துருச்சுன்னு சொல்லி அர்த்தம். உடனே நம்ம இறக்கிடலாம். வீட்டில் நிறையா பேர் இருக்காங்க, குழாயில் செஞ்சால் பத்தாதுன்னும் போது கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி ஒரு 2 குக்கர் வச்சுட்டு சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இதை நம்ம திருப்பி போட்டு அப்படியே இந்த மூடியிலேருந்து அழகாக வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக ஒரு டேஸ்டியான ராகி புட்டு ரெடி. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஷேப்லலாம் செஞ்சு தரும்போது கண்டிப்பாக வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் வந்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. சுட சுட இந்த புட்டோட பால், பழம், சர்க்கரை போட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த ப்ரோட்டீன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக டிஃபனுக்கு இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே வந்துட்டு ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் ராகி மாவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி புட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.